நம்ம சேனலில் விளம்பரம் கொடுக்க விரும்புகிறவங்க திரையில் தெரிகிற மின்னஞ்சல் மெயில் ஐடியில் காண்டாக்ட் பண்ணுங்கள்.
மக்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் தமிழ்நாட்டில் உள்ள எல்லா மாவட்டத்தில் உள்ள வேலைவாய்ப்பு தொடர்ந்து பதிவு பண்ணிட்டு வந்துருக்கோம். அந்த வகையில் தமிழ்நாட்டில் பிரபல ஜவுளி நிறுவனங்களை ஆண்கள் பெண்கள் பல்வேறு பதவிகளுக்காக வேலைக்கு எடுக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. நல்ல சம்பளம் கொடுக்குறாங்க. நீங்கள் தேடிட்டு இருக்கிற வேலைவாய்ப்பு இந்த வீடியோவில் இருக்கிறதுக்கு அதிகமாக வாய்ப்பு இருக்குது. அதனால் வீடியோவை முழுமையாக பாருங்கள். மேலும் இது போல் பயனுள்ள வேலைவாய்ப்பு தகவலுக்கு நம்ம DailyVelaiVaipu சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. முதல் இளம்பிள்ளையில் புதியதாக தொடங்கப்பட உள்ள ஜவுளி கடைக்கு ஆட்கள் கேட்டிருக்காங்க. சம்பளம் பதவி மற்றும் உங்களோட திறமைக்கேற்ப ஆரம்ப சம்பளமாக 12,000லேருந்து 25,000 வரைக்கும் சம்பளம் கொடுக்குறாங்க. சம்பளம் இல்லாமல் ஊக்கத்தொகை மற்றும் தீபாவளி போனஸும் கொடுக்குறாங்க. ஹாஸ்டல் வசதி நிறுவனத்திலேருந்து செய்து தரப்படும்னு சொல்லியிருக்காங்க. பல்வேறு பதவிகளுக்காக இருக்கிறாங்க. என்னென்ன பதவிக்காக வேலைக்கு இருக்கிறாங்கன்னா manager, HR, supervisor, section incharge, salesman, saleswoman, billing, EDP, accounts, packing, cashier, security, housekeeping, electrician, tailor, CRM, digital marketing இந்த பதவிக்கெல்லாம் இந்த நிறுவனம் வேலைக்கு எடுக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. நிறுவனத்தோட பேர் ஸ்ரீ குமரப்பா சில்க்ஸ். இந்த நிறுவனம் சேலம் மெயின் ரோட், எளம்பிள்ளை இந்த இடத்துல அமைஞ்சிருக்கு. மேலும் இந்த வேலைவாய்ப்பு பற்றின முழு தகவல் தெரிஞ்சுக்க 9087309091 இந்த தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிட்டு உங்களோட சந்தேகத்தை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அடுத்தது விஜய் டெக்ஸ். இந்த நிறுவனத்துக்கு ஆட்கள் கேட்டிருக்காங்க. நமது விஜய் டெக்ஸ் நிறுவனத்தில் பணிபுரிய கீழ்கண்ட பணிகளுக்கு ஆட்கள் கேட்டிருக்காங்க. என்னென்ன பதவிக்காக வேலைக்கு எடுக்கிறாங்கன்னா, ஃப்ளோர் இன்சார்ஜ், ஜவுளி கடைகளில் ஃப்ளோர் மேனேஜராக பணிபுரிந்த முன் அனுபவம் உள்ள ஆட்கள் கேட்டிருக்காங்க. சூப்பர்வைசருக்கு ஜவுளி கடைகளில் சூப்பர்வைசராக பணிபுரிந்த முன் அனுபவம் உள்ள ஆட்கள் கேட்டிருக்காங்க. சேல்ஸ்க்கு ஆண்கள் பெண்கள் கேட்டிருக்காங்க. குறைந்தபட்சம் 10ஆம் வகுப்பு அல்லது அதற்கு மேலே படிச்சிருக்கணும், 19 வயதுக்கு மேலே இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அந்த 3 பதவி இல்லாமல் accounts, marketing, system admin, data entry, PA, billing, visual editor, photo மற்றும் வீடியோ, வரவேற்பாளர், பார்க்கிங், எலக்ட்ரீஷியன், டோக்கன் மற்றும் ஹவுஸ் கீப்பிங் இந்த பதவிகளுக்கெல்லாம் வேலைக்கு எடுக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. சம்பளம் இல்லாமல் ESI, PF இந்த வசதியும் இருக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. மேலும் தகவலுக்கு 9003193793 அல்லது 9500034459 இந்த தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிட்டு உங்களோட சந்தேகத்தை கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. அடுத்தது ஜவுளி கடை வேலைக்கு ஆட்கள் கேட்டிருக்காங்க. SNB சில்க்ஸ்ன்னு சொல்லியிருக்காங்க. சேல்ஸ் எக்ஸிக்யூட்டிவ் கேட்டிருக்காங்க. 15,000 ரூபா சம்பளம் ப்ளஸ் ஊக்கத்தொகையும் கொடுக்குறாங்க. பணி தகுதிகள் 2 முதல் 3 வருட வரை அனுபவம் கேட்டிருக்காங்க. வாடிக்கையாளர்களை மேன்மையாக கையாளும் திறன், பொறுமை மற்றும் கவனத்துடன் செயல்பட திறன்லாம் அந்த நிறுவனம் உங்ககிட்ட இருந்து எதிர்பார்க்குறாங்க.
மேலும் இந்த வேலைவாய்ப்புக்கு நீங்கள் விண்ணப்பிக்கலாம்னா உங்களோட பயோடேட்டா, அதாவது உங்களோட ரெஸ்யூமை 7010419091 இந்த தொலைபேசி வாட்ஸ்அப் எண்ணுக்கு அனுப்பலாம். அப்படி இல்லைன்னா கொடுத்துருக்க மெயில் ஐடிக்கு உங்களோட ரெஸ்யூமை அனுப்பிச்சுட சொல்லியிருக்காங்க. இந்த நிறுவனம் எங்கே அமைஞ்சிருக்குன்னா கச்சேரி சாலை, சிவகாமிபுரம், விருதுநகரில் அமைஞ்சிருக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அடுத்தது பணியாளர்கள் தேவை. பார்வதி சில்க்ஸ் ஜவுளி நிறுவனத்திற்கு கீழ்கண்ட வேலைக்கு ஆட்கள் கேட்டிருக்காங்க. என்னென்ன பதவிக்காக வேலைக்கு எடுக்கிறாங்கன்னா, மனிதவள மேம்பாட்டு நிர்வாகி ஹெச்ஆருக்காக கேட்டிருக்காங்க. எம்பிஏ டிகிரி படித்தவர்கள் இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கலாம். 22லேருந்து 35 வயதுக்குள்ளே இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. விற்பனையாளர்கள் ஆண்கள் கேட்டிருக்காங்க. 3 வருட பணி அனுபவம் உள்ளவர்கள் 20 முதல் 40 வயதுக்குள்ளே இருக்கணும். துணை விற்பனையாளர்கள் பெண்கள் மற்றும் ஆண்கள் விண்ணப்பிக்கலாம். 2 வருட பணி அனுபவம், 20 முதல் 35 வயதுக்குள்ளே இருக்கணும். கஸ்டமர் கேர் மற்றும் ரிசப்ஷன் பெண்கள் மற்றும் ஆண்கள் விண்ணப்பிக்கலாம். ஏதேனும் டிகிரி அல்லது டிப்ளமோ படித்தவர்கள் 20 முதல் 30 வயதுக்குள்ளே இருக்கணும். பில்லிங் மற்றும் கம்ப்யூட்டர் ஆப்ரேட்டர் 3 வருட பணி அனுபவம் உள்ளவர்கள் 20 முதல் 35 வயதுக்குள்ளே இருக்கணும்னு சொல்லியிருக்காங்க. ஹவுஸ் கீப்பிங்க்கு பெண்கள் மட்டும் கேட்டிருக்காங்க. 3 வருட பணி அனுபவம் உள்ளவர்கள் 20 முதல் 35 வயதுக்குள்ளே இருக்கிறவங்க இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. அனுபவம் இல்லாதவர்களும் இந்த வேலைக்கு விண்ணப்பிக்கலாம். பிற சலுகைகள்னு பார்த்தீங்கன்னா ஊழியர்களுக்கு ஊக்கத்தொகை மற்றும் போனஸ் கொடுக்குற மாதிரி சொல்லியிருக்காங்க. உங்களோட அனுபவத்துக்கேற்ப உங்களுக்கு சம்பளம் கொடுக்குற மாதிரி சொல்லியிருக்காங்க. என் பார்வதி சில்க்ஸ், திண்டுக்கல், பழனி, தேனியில் அமைஞ்சிருக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. மேலும் இந்த வேலைவாய்ப்பு பற்றின முழு தகவல் தெரிஞ்சுக்க 9629044730 அல்லது 6381179719 இந்த தொலைபேசி எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசிட்டு உங்களோட சந்தேகத்தை கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற மின்னஞ்சலுக்கு உங்களோட பயோடேட்டாவை அனுப்பி வைக்க சொல்லியிருக்காங்க. அடுத்தது செந்தில் என்டர்பிரைசஸ், மதுரையில் மார்க்கெட்டிங் வேலைக்கு ஆட்கள் கேட்டிருக்காங்க. உயர்தர எலக்ட்ரானிக் ஷோரூமுக்கு ஆட்கள் எடுக்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. கல்வி தகுதி ஏதேனும் டிகிரி, 30 வயதுக்குள்ளே இருக்கணும். உங்களோட திறமைக்கேற்ப சம்பளம் கொடுக்குற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த நிறுவனம் North Masi Street, opposite to Krishnan கோவில், மதுரையில் அமைஞ்சிருக்கு. மேலும் இந்த வேலை வாய்ப்புக்கு பற்றின முழு தகவல் தெரிஞ்சுக்க 8220003455 அல்லது 9585502335 இந்த தொலைபேசி வாட்ஸ்அப் எண்ணுக்கு உங்களோட பயோடேட்டாவை அனுப்பி வைக்கலாம். அப்படி இல்லைன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற மின்னஞ்சலுக்கு உங்களோட ரெஸ்யூமை அனுப்பி வைக்க சொல்லியிருக்காங்க. இது எல்லாமே தமிழ்நாட்டில் ஒரு சில தனியார் நிறுவனத்திலிருந்து அவங்க கேட்டிருக்கிற வேலைவாய்ப்பு பல்வேறு பதவிகளுக்காக ஆண்கள் பெண்கள் வேலைக்காக கேட்டிருக்காங்க. நல்ல சம்பளமும் கொடுக்குற மாதிரி சொல்லியிருக்காங்க. அந்தந்த நிறுவனத்தோட தொலைபேசி எண் கொடுத்துருக்க. சந்தேகம் இருக்கும் பட்சத்தில் காலை 9 மணி முதல் மாலை 5 மணி வரைக்கும் அந்த தொலைபேசி எண்ணை தொடர்பு கொண்டு பேசிட்டு உங்களோட சந்தேகத்தை கேட்டு தெரிஞ்சுட்டு அதுக்கப்புறம் இந்த வேலைக்கு விண்ணப்பிங்க. மேலும் இது போல் பயனுள்ள வேலைவாய்ப்பு தகவலுக்கு நம்ம டெய்லி வேலைவாய்ப்பு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.